Hello guys, welcome to my channel. புதுசாக பார்க்குறவங்க இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் இந்த வீடியோ புரியும். சரி ஓகே காய்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போன வீடியோவில் மிகில் காணாமல் போயிருப்பான். மிகிலை எல்லாருமே தேட ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படி காட்டுக்குள்ளே எல்லோரும் தேடும்போது தான் ஒரு சின்ன பையனோட பாடி கிடச்சிருக்கும். அதோட இப்போ படத்தை தொடங்குறாங்க. இப்போ ஒருத்தரை காட்டுறாங்க. அவர் கையில் ஒரு பெட்டி எடுத்துக்கிட்டு வந்துட்டுருக்காரு. அவர் பேர் எதுவும் சொல்லலை, அவருக்கு நம்ம ஜாக்குன்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஜானஸை தான் காட்டுறாங்க. இறந்து போன அப்பா வர மாதிரி கனவு காண்றான். அப்படியே பயந்து ஏந்துக்கிறான். இப்போ அந்த வில்லேஜோட சீஃப் போலீஸை தான் காட்டுறாங்க, லேடி போலீஸ். அவங்க காட்டில் மிகிலை தேடிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையனோட டெட் பாடி கிடச்சிருக்கு இல்லையா? ஆனால் அது மிகில்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் அது மிகில் இல்லை. அப்போ யார் அதுன்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்காக அனுப்பியிருப்பாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிசல்ட்டும் வந்தது. டாக்டர் சொல்கிறாரு நம்ம சீஃப் லேடி கிட்ட, என்னென்னா இந்த பையனுக்கு ஒரு 10 to 12 வயசு தான் இருக்கும். இவன் இறந்து போய் 16 மணி நேரம் தான் ஆயிருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவனுடைய கண்ணு காதெல்லாம் வெடிச்சு போயிருக்கு, யாரோ எரிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம சீஃப் லேடி கிட்ட அந்த டாக்டர் சொல்கிறாரு. இப்போ மிகிலுடைய அப்பாவை தான் காட்டுறாரு, துரைசிங்கத்தை. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு தேடிட்டு இருக்காரு. அப்போது நம்ம பையன் அந்த குகைக்குள்ளே போயிருப்பானோன்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்தில் அவரும் அந்த குகைக்குள்ளே போகிறாரு. அப்படி போய் பார்க்கும்போது அவருடைய எதிர்க்க ஒரு டோர் தெரியுது. அது என்ன டோர்னா பவர் பிளான்ட்டுக்கு போகிறதுக்கான டோரு. ஒருவேளை நம்ம பையன் அந்த டோர் வழியாக போயிருப்பானோன்னு சொல்லிட்டு நம்மளோட துரைசிங்கத்துக்கு டவுட் வருது. இப்போ மிகிலோட அண்ணாவை தான் காட்டுறாங்க. அவர் டென்ஷனில் இருக்கார். அப்போது அந்த லேடி போலீஸோட பொண்ணு வரா. அப்போ அவன் கேட்குறான், நாங்கள் அந்த ட்ரக் எடுக்க போனோம், ஆனால் நீ எங்களுக்கு முன்னாடி வந்திருந்த, ஒழுங்காக சொல்லு தம்பி எங்கன்னு சொல்லிட்டு அவன் கேட்க, டேய் நீங்கள் ஸ்கூலில் அந்த ட்ரக்கை பற்றி பேசிகிட்டு இருந்தீங்க, நான் அதை ஒட்டு கேட்டேன், அதனால தான் உங்களுக்கு முன்னாடி நான் இங்கே வந்தேன். உன் தம்பி காணாமல் போனதுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்ல அவனும் எதுவும் பேசாமல் போகிட. இப்போ டாக்டர் பீட்டரை தான் காட்டுறாங்க. காரில் உட்காந்துக்கிட்டு காரில் இருக்க எஃப்எம்மை கேட்டுட்டு இருக்காரு. அந்த எஃப்எம்ல என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இது வரைக்கும் நம்ம ஊரில் 2 பசங்க காணாமல் போயிட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஒரு பையனுடைய டெட் பாடி வேறு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டு அவர் அழுகுறாரு. இப்போ நம்ம துரைசிங்கத்தோட அப்பாவை தான் காட்டுறாங்க. அவர் அவருடைய ட்ரெஸ்ஸை வாஷிங் மிஷினில் போடுறாரு. அப்படி போடும்போது அவர் ட்ரெஸ்ஸில் ஃபுல்லாக ரத்தக்கரையாக இருக்குது. அவரும் அவருடைய ஒய்ஃபுக்கு தெரியாமல் போட்டுட்டு கிளம்பும்போது கரெக்டாக அவங்களும் வந்துடுறாங்க. நீங்கள் நைட் ஃபுல்லாக இங்கே இல்லவே இல்லை, எங்கே போனீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவர் நான் இல்லை, நான் கார்டனில் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை நான் கார்டனில் பார்த்தேன், நீங்கள் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல, காரும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இப்போ அவரும் சொல்கிறாரு, நான் கார் எடுத்துக்கிட்டு கேஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இவர் ஏதோ மறைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, 33 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பையன் மேக்ஸ் காணாமல் போனான், இப்போ நம்ம பேரன் காணாமல் போயிட்டான், இந்த விஷயம்லாம் திரும்ப திரும்ப நடக்குது, உங்களுக்கு புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்க, ஆனால் அவர் இதெல்லாம் கண்டுக்காமல் போயிடுறாரு.
இப்போ மிகிலுடைய அக்கா, அதாவது நிவேதாவை தான் காட்டுறாங்க. நிவேதாவும் அவங்க அம்மாவும் உட்காந்துட்ருக்காங்க ரொம்ப சோகமாக. அப்போது நிவேதா கேட்குறாங்க, அம்மா சின்ன வயசில் அப்பாவுடைய தம்பி காணாமல் போயிட்டாரு, ஆனால் அவர் வரவே இல்லை, அதே மாதிரி மிகிலும் வராமல் போயிடுவானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவங்க அம்மா சொல்கிறாங்க, அப்படிலாம் கிடையாது, மிகில் கண்டிப்பாக வருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நிவேதா கவலையில் இருப்பான்னு சொல்லிட்டு நம்ம விக்கி கால் பண்ணுறான். ஆனால் நிவேதா அட்டன் பண்ண மாட்றா. இப்போ அந்த சீஃப் லேடி போலீஸ் ஆஃபீஸர் தான் காட்டுறாங்க. அவங்களுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷனை எல்லாத்தையும் அவங்க டீம் கிட்ட சொல்கிறாங்க. நம்ம கண்டுபிடிச்ச அந்த டெட் பாடி யாருன்னு தெரியலை, அந்த பையன் 16 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இறந்து போயிருக்கான். அந்த பையனை கொன்னவன் 80ஸை சேர்ந்த ட்ரெஸ்ஸும் அது கூடவே வாக்மேனும் 80ஸை சேர்ந்த கேசட்டும் அந்த பையனுடைய கழுத்தில் 1986ன்னு ஒரு டாலரும் போட்டிருக்கு. இந்த கேஸ் மட்டும் இல்லாமல் மிகிலும் கார்த்திக்கும் காணாமல் போயிருக்காங்க, அந்த கேஸும் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ அந்த கேஸை கண்ணில் கட்டு போட்டிருக்காரு இல்லையா, அவருக்கு கண்ணில் அடிபட்டிருக்கும் போல், கண்ணில் கட்டு போட்டிருக்காரு இல்லையா, அவர்கிட்ட நீங்களே இந்த இன்வெஸ்டிகேஷனை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவர் பேர் வந்து வாலர்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வாலர் நீயே இந்த இன்வெஸ்டிகேஷனில் இறங்குன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது துரைசிங்கம் வராரு. வந்து நான் அந்த கேவில் ஒரு டோரை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அவங்களும் அவரை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, அந்த கேவில் ஒரு டோரை கண்டுபிடிச்சேன், அந்த டோர் ஸ்ட்ரெயிட்டாக பவர் பிளான்ட் கிட்ட தான் கனெக்ட் ஆகுது. மிகில் அந்த டோர் வழியாக பவர் பிளான்ட் வழியாக போயிருக்கணும், பவர் பிளான்ட்டுக்கு தான் போயிருக்கணும் அப்படின்னு சொல்ல, இப்போ இவங்க சொல்கிறாங்க, ஆனால் இது கன்ஃபார்மாக தெரியாது. அவர் சொல்கிறாரு, நல்லா யோசிங்க சீஃப், ரெண்டு பசங்களும் அந்த பவர் பிளான்ட் ஆனதாக காணாமல் போனாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு சின்ன பையனோட டெட் பாடியும் அங்கே தான் கிடச்சிது. அப்போது அந்த டோர் நேராக பவர் பிளான்ட்டுக்கு கனெக்ட் ஆகுது, அப்போது அந்த பவர் பிளான்ட்டை தானே சந்தேகப்பட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சீஃபும் சரி ஓகே, நான் உடனே சர்ச் வாரண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ அந்த பவர் பிளான்ட்டுடைய ஓனரை தான் காட்டுறாங்க. அந்த ஓனரு காணாமல் போன பையனுடைய அப்பாவை கூப்பிட்டு, எந்த நேரமும் இங்கே சர்ச் வாரண்ட்டு நடக்கலாம், சர்ச் பண்ண ஆரம்பிக்கலாம், அதனால சில பொருளை நீ ட்ரக்கில் ஏற்றிக்கிட்டு சேஃப்டியாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. காணாமல் போன பையனுடைய அப்பா சொல்கிறாரு, சார் என்னுடைய பையன் காணோம் சார், அதனால என்னை கண்காணிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ போன வீடியோவில் ஒருத்தங்க ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்கள தான் காட்டுறாங்க. யாரோ அந்த ஊருக்கு சம்மந்தம் இல்லாதவர் அந்த ஹோட்டல் ரூம் எடுக்கிறதுக்காக வந்திருப்பார். யார் இவன் முகத்தை மறைச்சிக்கிட்டு இருக்கான், இவனை இதுக்கு முன்னாடி இந்த ஊரில் பார்த்ததே இல்லையே. இப்போ தான் அவங்க யோசிக்கிறாங்க, நம்ம ஊருக்கு கஸ்டமர்லாம் வரதே இல்லை, வந்தவரையும் ஏன் போக விடணும்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு ரூமை கொடுக்க, அவன் பேர் ஜாக்குன்னு முன்னாடி சொல்லியிருப்பேன், இப்போ அவன் பேரே ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ அவன் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரான். இப்போ தான் அவன் முகத்தை காட்டுறாங்க. அந்த ரூமில் அவனோட வீடு மாதிரி என்னென்னவோ ஃபோட்டோலாம் ஒட்டி வச்சுருக்கான், அது இதுன்னு சொல்லிட்டு.
அப்போது ஒரு புக்கையும் ஒரு கீயும் எடுக்கிறான். அவன் ஒரு சூட் கேஸ் கொண்டு வந்திருப்பான் இல்லையா, அதில் ஏதோ மிஷின் மாதிரி எடுக்கிறான். அது ஒரு டைம் ட்ராவல் மிஷின். இப்போ அந்த வில்லேஜில் இருக்கவங்க எல்லாருமே காட்டுக்குள்ளே போய் தேடுறாங்க, ஏதாவது தடயம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு. இப்போ துரைசிங்கத்தோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க காணாமல் போன மேக்ஸோடைய பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டு கொண்டு போய் மேக்ஸோடைய சமாதி மேலே வைக்கிறாங்க. சொல்லப்போனால் அந்த சமாதியில் மேக்ஸோடைய உடம்பே இல்லை, அந்த சமாதியில் அவருடைய பாடியே இல்லை. அவர் இறந்து போயிட்டான்னு நினச்சி இவங்களே அவருக்கு கல்லறை கட்டி வச்சுருப்பாங்க. அவங்க அவங்க பேரன் நினச்சும் அவங்க ஃபேமிலியை நினச்சும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நிவேதாவுக்கு திரும்பவும் விக்கி கால் பண்ணுறான். ஆனால் அவள் அட்டன் பண்ணுற மாதிரி இல்லை. மிகிலுடைய பிரதரும் ரொம்ப டென்ஷனில் இருக்கான் போல், செவுத்தெல்லாம் குத்துறான். மிகிலுடைய அப்பாவும் கார் ஓட்டிக்கிட்டு மிகிலை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அவர் மைண்ட் ஃபுல்லாக ஓடிட்டுருக்கோம். இப்போ நம்ம ஜானஸோடைய அம்மா ஹேனா ஃபோன் பண்ணுறாங்க, கால் பண்ணுறாங்க அவருக்கு. ஆனால் அவர் அட்டன் பண்ணுற மாதிரி இல்லை. ஹேனா கூட இருந்த ரிலேஷன்ஷிப் வேணாம், நமக்கு நம்ம ஃபேமிலி தான் முக்கியம்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. இப்போ ஜானஸை காட்டுறாங்க. ஜானஸுக்கு அவங்க அப்பா ஞாபகம் வந்தது போல், அதனால அவங்க அப்பா இறந்த ரூமுக்கு போகிறான். அங்கே அவன் சோகமாக படுத்துக்கிட்டு இருக்கும்போது மேலே ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குது. அங்கே ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதுலேருந்து ஒரு பெரிய மேப் இருக்குது. அந்த மேப் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அது என்னென்னா, பவர் பிளான்ட் பக்கத்தில் ஒரு கேவ் இருக்கும்ல, அந்த கேவுக்குள்ளே போகிறதுக்கான வழி போட்டிருக்கு. இப்போ ஜானஸும் அதை பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்போ துரைசிங்கத்தை தான் காட்டுறாங்க. அவர் அந்த பவர் பிளான்ட் கிட்ட போயிட்டு அந்த ஓனர்கிட்ட, கேவுக்குள்ளே ஒரு டோர் இருக்குது, அது ஸ்ட்ரெயிட்டாக பவர் பிளான்ட் கிட்ட தான் வருது, மேபி என்னுடைய பையன் அது வழியாக வந்திருக்கலாம், ப்ளீஸ் என்னை உள்ளே விடுங்க, சர்ச் மட்டும் பண்ணிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த ஓனர் சொல்கிறாரு, சார் ப்ளீஸ் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இது ஹை செக்யூரிட்டியான ஏரியா, நாங்கள் யாரையும் உள்ளே விட மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஆளுங்க தினமும் இங்கே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, அப்படி வந்திருந்தா நாங்கள் கண்டுபிடிச்சிருப்போம், அப்படி யாரும் இங்கே வரலை, அதனால் பவர் பிளான்ட்டுக்குள்ளே வராதிங்க அப்படின்னு சொல்ல இங்கே அவர் கடுப்பாகி கத்துறாரு. அந்த ஓனரும் அங்கேருந்து போயிடுறாரு. சாரி காய்ஸ், போன வீடியோவில் ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்துடுச்சு. என்னென்னா, விக்கி வந்து ஹோட்டல் வச்சுருக்கவங்களோட பையன் சொல்லிட்டேன். ஆனால் அவன் இந்த ஓனருடைய பையன்தான், இந்த பவர் பிளான்ட் வச்சுருக்க ஓனருடைய பையன்தான் அவன். சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். இப்போ விக்கியை தான் காட்டுறாங்க. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, அவனோட கையில் கார்த்திக்கோடைய ட்ரக் வச்சுட்டு இருக்கான். அதில் என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறான். அதில் நிறைய ட்ரக் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபோன் இருக்குது. அது என்ன ஃபோனுன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் லாக் போட்டிருக்கு. 3 வாட்டி தான் சான்ஸு, அதுக்கு மேலே சான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இவனும் அவனுக்கு தெரிஞ்ச நம்பர் போடுறான். ஆனால் அது ராங் பாஸ்வேர்டுன்னு சொல்லிட்டு வருது. சரி நம்ம எதுக்குடா வம்புன்னு சொல்லிட்டு அவனும் அந்த ஃபோனை வச்சிடுறான். இப்போ நம்ம ஜானஸோடைய அம்மா, அதாவது ஹேனாவை தான் காட்டுறாங்க. அவங்க துரசிங்கத்துக்கிட்ட போயிட்டு நான் எத்தனை கால் பண்ணுறது, ஏன் அட்டன் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நேர்லேயே வந்து அவரை மீட் பண்ண இப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை இப்போதைக்கு, நான் என் பையன் மிகிலை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதனால நம்ம ஹேனாவுக்கு கடுப்பாகிறாங்க. இப்போ துரசிங்கம் அவருடைய வேலையை பார்க்குறாரு. இப்போ அவர் அந்த சின்ன பையனுடைய டெட் பாடியில் இருக்க டாலரை பார்த்துட்டு இருக்காரு. அதில் 1986ன்னு போட்டிருக்குல்ல, அதை பார்த்துட்டே இருக்கும்போது அப்புறம் அந்த இடத்துல இருந்த டயர் தடயங்கள்லாம் பார்க்கும்போது அவருக்கு ஒன்று தான் ஞாபகம் வருது. காணாம போன கார்த்தியோடைய அப்பா இருக்கார் இல்லையா, அவர் ட்ரக் வச்சிட்ருப்பார், அந்த டயர் மாதிரியே இருக்குது. இப்போ அவரும் ஒரு சந்தேகப்படுறாரு, அந்த பவர் பிளான்ட்டுக்கு அவர் வேலை செஞ்சிட்ருக்காருல்ல, ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. இதனால் துரசிங்கம் கார்த்தியோடைய அப்பா மேலே ஒரு சந்தேகம் வருது. அதனால் அவங்க அப்பா இருக்க இடத்துக்கே போய் சர்ச் பண்ணுறாரு, ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஆனால் அங்கே எதுவுமே கிடைக்கல ட்ரக்கை தவிர. அப்போது கரெக்டாக கார்த்தியோட அப்பாவும் வந்துடுறாரு. சார் நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க, என்னோடய பையனை கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை என்னை மன்னிச்சிடுங்க, என்னால் கண்டுபிடிக்க முடியல, சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. போன வீடியோவில் லாஸ்ட்டில் அந்த கார்த்திக்குன்ற பையனை வித்தியாசமான மிஷினில் உட்கார வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுற மாதிரி காட்டியிருப்பாங்க. இப்போ அவன் இறந்து போயிட்டுருப்பான். அவனுடைய டெட் பாடியை காட்டு பகுதியில் ஃபுல்லாக ரெயின் கோட் போட்டுக்கிட்டு யாரோ ஒருத்தர் இழுத்துக்கிட்டு வராரு. எங்கன்னா பவர் பிளான்ட் பக்கத்தில். இப்போ அங்கே தான் கார்த்தியோடைய அப்பா லோடு ஏற்றிட்டு இருப்பார். பின்னாடி யாரோ இருக்கிற மாதிரின்னு சொல்லிட்டு ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாரு. ஆனால் அங்கே யாருமே இல்லை. இப்போ ஜானஸும் அவனுடைய அம்மாவும் காட்டுறாங்க. இப்போ ஜானஸ் கேட்குறான், அம்மா நீங்கள் அப்பாவை மிஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவங்க சொல்கிறாங்க, உங்கள் அப்பா ரொம்ப வித்தியாசமானவர், அவரை யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. அப்போ ஜானஸ் கேட்குறான், அப்போது உங்களுக்கு அப்பாவை பிடிக்குமா, லவ் பண்ணுறீங்களா அப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவங்க எதுவும் சொல்லாமல் அப்படியே இருக்காங்க. ஹேனாவும் எதுவும் சொல்ல மாட்றாங்க. இப்போ துரசிங்கம் எவ்வளோ தேடியும் மிகில் கிடைக்கல. அதனால அவர் நேராக வீட்டுக்கு வராரு. வீட்டில் அவருடைய ஒய்ஃப் இருக்காங்க. அவங்க என்னாச்சு, என்ன நடந்தாலும் சொல்லுங்கள், பரவாயில்ல என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அவரால் எதுவும் சொல்ல முடியல. ஏன்னா அவர்னால் மிகிலை கண்டுபிடிக்க முடியல. இதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஹக் பண்ணிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ இந்த துரசிங்கத்தோட அப்பா இருக்கார் இல்லையா, அவர் இன்னைக்கு நைட்டும் அவருடைய ஒய்ஃப் தூங்கிட்டு இருக்கும்போது நைஸாக ஏந்து வெளியே போகிறாரு. ஆனால் அவர் எங்கே போகிறாருன்னு தெரியல. இப்போ அந்த ஹோட்டல் ரூமில் இருக்கிறவரை காட்டுறாங்க. அவர் அந்த ஹோட்டல் ரூமில் ஃபுல்லாக எதை எதையோ ஒட்டி வைக்கிறாரு. இப்போ நம்ம மிகிலுடைய ஆர்டிக்கலையும் ஒட்டுறாரு. இப்போ அந்த வில்லேஜ் ஃபுல்லாக லைட்டு ஆன் ஆகி ஆஃப் ஆகுது. யாருக்குமே எதுவுமே புரியல. சீஃப் போலீஸும் ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்து பார்க்குறாங்க. அப்படி வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்க பறவைகள் எல்லாம் கீழே விழுந்து செத்து போகுது. இந்த மாதிரி சம்பவம் 33 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க சின்ன பொண்ணாக இருக்கும்போது நடந்திருக்கும். என்னது இது, அதே மாதிரி திரும்ப நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு புரியாமல் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ மிகில் ஒரு வழியாக அந்த கேவ்லேருந்து வெளியே வந்துடுறான்.
அப்போது அவன் வீட்டுக்கு போயிட்டுருக்கான். அப்போது அவன் போகிற வழியெல்லாம் பழைய வண்டிங்களாக இருக்குது, 80s காலகட்டத்தோட வண்டிங்களாம் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அவனும் அவன் வீட்டுக்கு போயிட்டு ஓப்பன் பண்ணுறான். ஓப்பன் பண்ண முடியல, ஏன்னா அந்த டோர் லாக் ஆகிருக்கு. அவனும் கஷ்டப்பட்டு ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது டப்புன்னு அந்த டோர் ஓப்பன் ஆகுது. ஒரு பையன் வரான். டே தம்பி, எதுக்குடா எங்கள் டோர் ஓப்பன் பண்ணிகிட்ருக்க, ட்ரை பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இது என் வீடுன்னு சொல்லிட்டு சொல்கிறான். என்னது உன் வீடா? இது என்னோட வீடுடா, யார்டா நீன்னு சொல்லிட்டு சொல்கிறான். மிகிலுக்கு எதுவுமே புரியல, யார் இவன், நம்ம வீட்டுக்கே வந்து நம்மளையே வெளியே போன்னு சொல்கிறான். அப்போது பக்கத்தில் இருக்க பொண்ணும், டேய் சீக்கிரம் வாடா, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட இவனும் இதோ வரேன்னு சொல்லிட்டு போயிடுறான். இப்போ தான் மிகிலுக்கு புரிய வருது, இவங்க ரெண்டு பேரும் அவனுடைய அம்மா அப்பான்னு. அவங்க ரெண்டு பேரும் சின்ன பசங்களாக இருக்காங்க. இது எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கும்போது அவன் கீழே இருக்க நியூஸ் பேப்பரை பார்க்குறான். அதை பார்க்கும்போது தான் மிகில் ஷாக் ஆகுறான். என்னன்னா அதில் இருக்க நியூஸ் பேப்பரில் 1986ன்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. மிகில் 33 வருஷத்துக்கு முன்னாடி பாஸ்டில் வந்துட்டுருக்கான் போல். இதுக்கு மேலே என்ன நடந்தது, என்ன ஆகும்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறவங்க லைக் போட்டு பாருங்கள், அப்போ தான் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். சரி ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.